ஓரறிவு முதல் ஆறறிவு உயிரினம் வரையிலே உணர்ந்திடும் உடலமைப்பை பகுத்து.
அன்பு சொந்தங்களுக்கு வாழ்த்துக்கள். திருக்குறளும் திருக்குர்ஆனும் நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருப்பது கனவினும் இன்னாது மன்னோ வினை வேறு சொல்வேறு பட்டார் தொடர்பு. என்ன பொருள்னா, சொல்லுக்கும் செயலுக்கும் சம்பந்தம் இல்லாத ஒருவனோடு நட்பு வைக்கவோ தொடர்பு வைக்கவோ நீ கனவில் கூட நினைக்க வேண்டாம், அது உனக்கு துன்பத்தை கொடுக்கும் என்று திருக்குறள் பேசுகிறது. சொல்லுக்கும் செயலுக்கும் சம்பந்தம் இல்லாத மனிதர்களை மோசடிக்காரன், பொய்யன், நயவஞ்சகன், ஏமாற்றுக்காரன், இப்படி எது வேண்டுமானாலும் சொல்லலாம். அப்போ யாரோடு தொடர்பு வைக்க வேண்டும் என்றால் திருக்குர்ஆன் பேசுகிறது, யா ஐயுஹல்லதீன ஆமனுத்தகுல்லாஹ வகூனு மஅஸ்ஸாதிகீன். சொல்வதை செய்கின்றவன் தான் உண்மையாளன். அப்படிப்பட்ட உண்மையாளர்களோடு நீங்கள் உறவு வையுங்கள், நட்பு வையுங்கள், தொடர்பு வையுங்கள் என்று திருக்குர்ஆன் பேசுகிறது. நமது நாட்டின் ஆட்சியாளர்களை எடுத்துக்கொள்ளுங்கள். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வை ரத்து செய்வோம் என்று சொல்வார்கள். செய்வார்களா? செய்ய மாட்டார்கள். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மதுவை ஒழித்து விடுவோம் என்று சொல்வார்கள். செய்வார்களா? செய்ய மாட்டார்கள். இப்படி சொல்லுக்கும் செயலுக்கும் சம்பந்தம் இல்லாத நபர்களோடு தொடர்பு வைப்பது அறவே கூடாது என்று திருக்குறளும் திருக்குர்ஆனும் நமக்கு தெளிவாக உணர்த்துகிறது. நமது ஊர்களில் ஒரு சொல்லாடல் சொல்லப்படும், சொல்லு சுல்தான் செயலு சைத்தான் என்று. இது போன்ற மனிதர்களிடத்திலே நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நன்றி, வாழ்த்துக்கள்.